Om Sairam. என் அன்பு குழந்தையை, வரும் புதன்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். எப்படி சாயி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறாயா? ஆம் தங்கமே, மிகப்பெரிய உதவி உனக்கு கிடைத்து இன்னும் ஏழு நாட்களுக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் துவங்கியதால் தான் மிகப்பெரிய உதவி ஒன்று உன்னை தேடி நாடி வருகிறது. நம்பிக்கையோடு கேள். இதையெல்லாம் சொல்வதற்காகத்தான் ஏக்கத்தோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். நல்ல செய்தி தானே உனக்கு கொண்டு வந்துள்ளேன். மிகப்பெரிய உதவி என்றால் சாதாரண உதவி அல்ல. நடந்ததும் நன்றி சொல்வாய். என் தங்கமே, கடவுள்னா வரமெல்லாம் தரமாட்டார், வாய்ப்பு மட்டும்தான் தருவார். அந்த சந்தர்ப்பத்தை வரமாக்குவதோ சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கிறது. அதனால் தான் மிகப்பெரிய உதவியை உனக்கு கிடைக்கச் செய்வேன். அது உன் கையில் கிடைத்ததும் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அப்படிப்பட்ட வாய்ப்பை நழுவ விட்டுவிடக்கூடாது. உன் லட்சியத்தில் பெரிய சாதனை புரியப் போகிறாய். சோதத்தை சோகத்தை தாங்கிக் கொண்ட உனக்கு, போராட்டத்தை வென்று காட்டும் திறமை உள்ள உனக்கு உன் வாழ்க்கை பயணம் அழகாக செல்லப் போகிறது. உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் சொல்லுமாறு அசரீரியாக ஒரு விஷயத்தை கேட்பாய். அதுதான் இது மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரப்போகிறது என்று. அனைவருக்கும் இந்த குரல் கேட்காது. கேட்டுவிட்டால் நிச்சயம் உனக்கு துணையாக உன் சாய் இருக்கிறார் என்பதை நம்பு. என்னை நம்பினால் நிச்சயம் நல்லது நடக்கும். எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உனக்கானது கிடைத்துவிடும். உனக்கு நான் தான் நல்லதொரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக நினைச்சுக்கோ. அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். நல்ல உதவி தேடி வரும். வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. வேதனையில் இருந்து மீட்கத்தான் இப்போது வந்துள்ளேன். இந்த செய்தி, இந்த பதிவு இப்போது உன் காதால் எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்கு எல்லா வேதனைகளிலுமிருந்தும் பிரச்சனைகளிலுமிருந்தும் விடுதலை கிடைத்துவிடும். நிச்சயமாக நீ மிகப்பெரிய உதவி கிடைத்து உனக்கான ஒரு நிகழ்வு நடந்து அந்த நல்லதை மற்றவர்களுக்கும் நடத்தி காட்டி உன் வாழ்க்கையில் ஜெயிக்க இருக்கப் போகிறாய்.
கீழிருந்த நீ எப்படி மேலோங்கி வந்தாய் என்று உன்னை சுற்றி உள்ள உறவுகள் எல்லாம் கேட்பார்கள். அற்புதம் நடந்தது, அது எப்படி என்று எனக்கே தெரியவில்லை என்று நீயே சொல்லப் போகிறாய். அந்த அளவுக்கு பெரிய அற்புதம். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமான நிகழ்வு, மனதார எண்ணி மகிழ்ச்சி கொள்ளும் நிகழ்வு. இதற்காகத்தான் இவ்வளவு நாள் காத்திருந்தாய். அளவு கடந்த பக்தியை என்னிடம் வைத்து விட்டாயோ என்னவோ. எனக்கும் எப்போதுடா என் பிள்ளைக்கு மிகப்பெரிய உதவியை செய்வோம், யார் மூலம் காண்பிப்போம், எப்படியெல்லாம் அவர்களை திருப்திப்படுத்துவோம் என்று என் மனமானது யோசித்து கொண்டே இருந்தது. அந்த யோசனையானது என் பிள்ளைக்கு உடனடியாக நிகட்ட வேண்டும் என்ற நினைப்பு வந்துவிட்டது. கவலையே படாதே. என் ஆசி பெற்ற செல்ல பிள்ளை நீ. என் செல்ல பிள்ளையின் வளர்ச்சியை பார்ப்பதற்கு நான் ஓடோடி வந்துவிட்டேன். இனியும் காலம் தாழ்த்த மாட்டேன். நடக்கும், நடக்கும், நடக்கும் என்று நான் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். சில தாமதமானதால் என்னை தவறாக நினைத்து விடாதே. அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். உனக்கானதை நான் தராமல் வேறு யார் தருவார்கள்? அது சிறப்பாகவும் இருக்காது. கவலையே படாதே. உனக்கென்று வளர்ந்தது, உனக்கென்று பிறந்தது, உனக்கென்று இருப்பது உனக்காகத்தான் இருக்கும். யார் யாருக்கு எப்படி எப்படி நடக்க வேண்டுமோ அவரவர்களுக்கு அப்படி எப்படி நடக்கும். அந்த நடக்கும் நிகழ்வை தான் மிகப்பெரிய உதவி ஒரு சில நபரால் கிடைக்கப் போகிறது. இந்த நிகழ்வுக்குத்தான் நீ காத்திருந்தாய். பொறுமைக்கு பலன் கிடைத்து பரிசு கிடைத்து உன்னுடைய வீட்டு சூழ்நிலையின்படி உனக்கானவர்களுக்கு நல்லது செய்யப் போகிறாய். அதையும் நான் பார்க்கத்தான் போகிறேன். நீ எதையெல்லாம் சேர்த்து சேர்த்து வைத்திருந்தாயோ, எதையெல்லாம் பார்த்து பார்த்து வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி மற்றவர்கள் வசமாக போய்விட்டன என்று எனக்கு தெரியும். யாரையெல்லாம் நம்பி இருந்தாயோ அவர்கள் எல்லாம் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய தற்போதைய சூழ்நிலை, உன்னுடைய சென்ற சூழ்நிலை, உன்னுடையதான இனி வருங்கால சூழ்நிலை எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும்.
நான் உனக்கு நல்லதைத்தான் தருவேன், சுமையை தரமாட்டேன். நல்லது நடக்கும் தங்கமே. இப்போது துன்பம் என்கிற எதிரியை துரத்திவிடு. நல்ல துணையோடு உனக்கு கிடைக்கின்ற அனைத்தையும் நல்ல முறையில் செய்துவிடு. உன் மனதை அழகாக வச்சுக்கோ, சுத்தமாக வச்சுக்கோ. தீயவற்றை நினைக்காதே. தேவையானது உனக்கானது உன் கையில் கிடைக்கும் தங்கமே. என் உதவியானது மிகப்பெரிய அளவில் கிடைக்கப் போகிறது. நன்றி சொல்லப் போகிறாய். சாயி சொன்னீர்கள், நடத்தி காண்பித்து விட்டீர்கள், நானும் மெய் சிலிர்த்து போனேன். இனி தொடர்ந்தும் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்று என்னிடம் மன்றாடி கேட்கப் போகிறாய். ஏன்னா நீ நம்ப முடியாத அளவுக்கு என்னுடைய நெருக்கமானது உன்னிடத்தில் கிடைத்து, அந்த நெருக்கத்தை உணர்ந்து, அந்த நெருக்கல் மூலமாக நெருக்கடி இல்லாமல் செய்து, யார் யாருக்கு எதை எதை எப்படி தர வேண்டும் என்று உரிய நேரத்தில் தந்து உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு அடைய வைக்கப் போகிறேன். சாதாரண உதவி அல்ல, மிகப்பெரிய உதவி. அந்த உதவியானது உன்னை எந்த அளவுக்கு தூக்கிவிடப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். நீயாக வருவாய். சாயியை நினைத்து கண் கலங்குவாய், அழுவாய். என் சாயி எனக்கு இருக்கிறார், எனக்கு அனைத்தும் நல்லது செய்வார் என்று நம்பப் போகிறாய். ஓம் சாய்ராம்.